வணக்கம், நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், current affairs questions daily ten questions தாங்க வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எயிட். ஓகேங்களா? எயிட்டாம் நம்பர் கொஸ்டின் தான் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். சரிங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் கொடுத்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இங்கே பார்த்தலாம் பாருங்கள். நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உலகின் மிக குள்ளமான மருத்துவரான கணேஷ் பாரையா எங்கு பணியமர்த்தப்பட்டுள்ளார்? ஓகேங்களா? பாருங்கள், கணேஷ் பாரையா அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மருத்துவராக வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. அவர் தான் உலகத்தோட மிக குள்ளமான மருத்துவராக வந்து இப்போ கின்னஸ் புத்தகத்தில் கூட இடம் பெற்றிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அவரோட அந்த கணேஷ் பாரையா அப்படின்றவர் வந்து எந்த இடத்த வந்து வேலைக்கு வச்சுருக்காங்க அப்படின்றதான் வந்து கொஸ்டின். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குஜராத். ஓகேங்களா? ஸோ குஜராத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் தான் வந்து அவருக்கு வந்து வேலை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஏ தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ குஜராத்தில் தான் வந்து அவருக்கு வேலை வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ். அதில் ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். இந்தியாவில் இரண்டாவது செயற்கை பவளப்பாறை எங்கு நிறுவப்பட்டுள்ளது? ஸோ இந்தியாவில் என்ன பண்ணியிருக்காங்க, செயற்கையான பவளப்பாறையை வந்து நிறுவியிருக்காங்க. ரெண்டாவதாக எந்த இடத்துல நிறுவியிருக்காங்க அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர் வந்து பி, மும்பை. ஓகேங்களா? ஏன்னா முதல்ல ஆல்ரெடி பாண்டிச்சேரியில் வந்து நிறுவப்பட்டுச்சு. இப்போ ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நிறுவியிருக்காங்க, மும்பையில் வந்து நிறுவியிருக்காங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ரெண்டு, மும்பை. அடுத்து ரைசிங் சன், ரைசிங் சன் எனும் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? பாருங்கள், ரைசிங் சன் அதாவது உதய சூரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து உதய சூரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ரைசிங் சன் அப்படின்ற திட்டம் வந்து எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா தங்க கடத்தலை தடுக்க. ஓகேங்களா? அப்போ சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தங்க கடத்தலை தடுக்கிறதுக்கான திட்டம் தான் வந்து என்ன பயன்படுத்துகிறாங்க, ரைசிங் சன் வந்து பயன்படுத்துகிறாங்க. அடுத்து பாருங்கள், தெலுங்கானா மாநிலத்தின் பொறுப்பு ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் எந்த மாநிலத்தில் ஆளுநர் ஆவார்? இது ரொம்ப முக்கியங்க. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, தெலுங்கானா மாநிலத்தோட பொறுப்பு ஆளுநராக வந்து நியமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா அங்கிருந்த தமிழிசை சவுந்தரராஜன் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ராஜினாமா பண்ணியிருப்பாங்க எலெக்ஷனுக்காக. So C P Radhakrishnan C P Radhakrishnan தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அங்கே தெலுங்கானாவோட மாநில பொறுப்பில் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ அவர் எந்த மாநிலத்தோட ஆளுநர்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தோட ஆளுநருங்க. ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். சிபி ராதாகிருஷ்ணன் ஜார்க்கண்டோட ஆளுநர். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தெலுங்கானாவோட பொறுப்பு ஆளுநராக வந்து நியமிச்சிருக்காங்க. அடுத்து நான்காவது கொஸ்டின், இந்தியாவின் மிக நீளமான கம்பி வட தொங்கும் பாலம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஸோ இந்தியாவோட மிக நீளமான கம்பி வட தொங்கும் பாலம் எங்கே வந்து திறக்கப்பட்டுள்ளது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ குஜராத். ஓகேங்களா? ஸோ குஜராத்தில் தான் வந்து இந்த கம்பிவட பாலம் வந்து திறக்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தோன்னா ஓகா மற்றும் துவாரகா அப்படின்ற தீவுகளை வந்து இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக தான் இது செயல்படும். இது என்னன்னு சொல்கிறாங்க? சுதர்சன சேது அப்படின்னு அழைக்கிறாங்க. எப்படி அழைக்கிறாங்க? சுதர்சன சேது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலம் வந்து அழைக்கப்படுகிறது. இதுக்கு முன்னால் இது சிக்னேச்சர் அப்படின்னு அழைக்கப்பட்டதுங்க. இதுக்கு முன்னே இது சிக்னேச்சர்னு அழைக்கப்பட்டது. இப்போ தான் சுதர்சன சேதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கம்பிவட தொங்கும் பாலம் வந்து எங்கே இருக்குடானா குஜராத்தில் தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்குது, நிறுவப்பட்டிருக்கு. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள். ஐஎன்எஸ் ஜடாயு, என்னதுங்க? ஐஎன்எஸ் ஜடாயு என அழைக்கப்படும் இந்திய கடற்படை தளம். ஓகேங்களா? ஸோ இந்திய கடற்படையோட அந்த கடற்படை தளம் வந்து ஐஎன்எஸ் ஜடாயு அப்படின்ற பெயரில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது எந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னா மினிகாய் தீவு. ஓகேங்களா? ஸோ லட்சத்தீவில் இருக்கக்கூடிய அந்த மினிகாய் தீவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜடாயு தளம் வந்து நினைக்க ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர், மினிகாய் தீவு. அடுத்து பாருங்கள், ஸ்போர்ட்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். கோடைக்கால ஒலிம்பிக் போட்டியின் இந்திய அணியின் தலைமை பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ கோடைக்கால ஒலிம்பிக் போட்டியில் நடக்குது இல்லையா, அந்த கோடைக்கால ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவோட அணியோட தலைமை பொறுப்பாளராக வந்து நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ இப்போ யாருங்க? எம்சி மோரிகாம். மேரிகோம் தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்காங்க, நியமிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். மேரிகோம் தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்காங்க, தலைமை பொறுப்பாளராக வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. உலகின் நீளமான இரட்டை வழி பாதை கொண்ட சுரங்கப்பாதை எங்கு திறக்கப்பட்டுள்ளது? பாருங்க, ரெண்டு வழி போகிறதுக்கு தனி வழி, வரத்துக்கு தனி வழியாக இருக்கக்கூடிய ரெண்டு வழிகளை கொண்ட ஒரு சுரங்கப்பாதை வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, திறக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படி இரு வழி சுரங்கப்பாதை வந்து எந்த மாநிலத்தில் வந்து திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அருணாச்சல பிரதேசம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அருணாச்சல பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரு வழி கொண்ட மிக உலகத்திலே மிக நீளமான அந்த சுரங்கப்பாதை வந்து திறக்கப்பட்டிருக்கு. அடுத்து M T B vaccine, M T B V C V S C, அதாவது எம்டிபி வேக்சின் அப்படின்னு சொல்லுவாங்க, எதனுடன் தொடர்புடையது? ஸோ இந்த வேக்சின் வந்து எதனுடன் தொடர்புடையது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் டி காச நோய். ஓகேங்களா? ஏன்னா மனிதனோட மூலத்திலிருந்து பெறப்பட்ட முதல் டிபிக்கு எதிரான ஒரு மருந்து தான் இந்த எம்டிபி விசி விஎஸ்சி அப்படின்னு சொல்லக்கூடியது. பாரத் பயோடெக் நிறுவனம் தான் வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது காச நோய்க்கு எதிராக என்ன பண்ண போகிறாங்க, பயன்படுத்தக்கூடியதாக வந்திருக்கும். ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா பிசிஜி அப்படின்றத தான் வந்து நம்மளுக்கு பயன்படுத்தினுக்கிற ஒரு மருந்து, அதோட இது சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது இதுக்கான ஆன்சர் வந்து காச நோய். இதை நீங்கள் தெரிஞ்சுங்க எக்ஸ்ட்ராவாக. பாம்பு கடித்தல், ஸோ நாப்சி ஸோ நாப்சி அப்படின்ற ஒரு திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்காங்க. இது மூலமாக என்னென்னா பாம்பு கடித்தலை வந்து தடுக்கிறதுக்காக, பாம்பு கடித்தலை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக வந்து என்ன பண்ணப்பட்டிருக்காங்க, கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே என்ன பண்ணணும், பாம்பு கடி பாதிப்பு வந்து குறைக்கணும் அப்படின்றது தான் இதோட முக்கியமான நோக்கம். அடுத்து குட்டை ரக தேங்காய். ஓகேங்களா? ஸோ இது என்னென்னா கல்ப ஸ்வர்ண ரகம். ஸோ கல்ப ஸ்வர்ண ரகம் அப்படின்ற ஒரு குட்டை ரக தேங்காயை வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது நிறைய நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு தாவரமாக வந்து வளரக்கூடியதாக இருக்கும். அடுத்து ககன்யான் விண்வெளி வீரர்கள். ஸோ இதனோட தொ தொடர்புடைய அந்த செயலி எதுன்னு பார்த்தீங்கன்னா சக்கி அப்படின்ற செயல் தாங்க. ஸோ சக்கி அப்படின்ற செயல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட அந்த ககன்யான் விண்வெளி வீரர்கள் வந்து தொடர்பு கொள்றதுக்கான அந்த செயலிங்க. ஓகேங்களா? விக்ரம் சாராபாய் விண்வெளி நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த வீரர்கள் அவங்களோட இதய துடிப்பு, அவங்களோட ரத்த அழுத்தம், இதை பற்றி அவங்களால என்ன பண்ணிக்க முடியும், ஈஸியாக வந்து இது மூலமாக தெரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ இது நாலுமே ரொம்ப முக்கியம், நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இது வந்து காசநோயுடன் தொடர்புடையது. அடுத்து மரணத்திற்கு உதவுதலை சட்டமாக்கிய நாடு எது? மரணத்திற்கு உதவுதலை சட்டமாக்கிய நாடு எது? சூப்பர், இதுங்க பி பிரான்ஸ். ஓகேங்களா? ஸோ பிரான்ஸ் தான் வந்து இதை வந்து சட்டமாக்கியிருங்க. ஓகேங்களா? இமானுவேல் மேக்ரன், அந்த நாட்டோட அதிபரான இமானுவேல் மேக்ரன் தான் வந்து இதை வந்து சட்டமாக ஆக்கியிருக்காரு. அதாவது வந்து பதினெட்டு வயது நிரம்பிய யாருனாலும் அவங்களால வந்து பார்த்தா நோய்வாய்ப்பட்டு சிரமப்படுறாங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம், ஸோ மரணத்தை ஏற்கிறதுக்கு வந்து அந்த அரசாங்கமே வந்து அனுமதி கொடுத்துருக்கு. ஓகேங்களா? ஆனால் இதில் என்ன பண்ணுறாங்க, ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கடுமையான மனநல பாதிப்போ அப்படி இல்லைன்னா அல்சைமர் நோய் போன்ற நோய்கள் இருந்தால் இந்த இந்த மரணத்துக்கு உதவுதல் வந்து என்ன பண்ண முடியாது, அவங்க வந்து பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ பிரான்ஸ் நாடு தான் வந்து அதை அறிவிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் இந்தியாவின் வேலை வாய்ப்பின்மை விகிதம் எவ்வளவு? பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டோட இந்தியாவோட வேலை வாய்ப்பின்மை விகிதம் எவ்வளவு? சூப்பர், இதுக்கான ஆன்சர் ஏ மூணு புள்ளி ஒன்று. ஓகேங்களா? ஸோ மூணு புள்ளி ஒன்று அப்படின்றதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் மூணு புள்ளி ஆறாக இருந்திருக்கும், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஒன்றா வந்து குறைஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ நகர்ப்புற வேலை குறைபாடுகளால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ மூணு புள்ளி ஒன்று அப்படின்றது தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்கள், இந்திராவதி நடவடிக்கை என்பது எந்த நாடுடன் தொடர்புடையது? பாருங்கள், ஒரு நாட்டோட பிரச்சனை இருந்து அங்கே மக்களை தேர்ந்தெடுக்க கூட்டின்னு வரதுக்காக ஒரு நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. அப்படி இந்திராவதி நடவடிக்கை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாடுடன் தொடர்புடையது? ஸோ நான்கு ஆப்ஷன் இருக்குது, Sudan, Israel, Ukraine, Haiti. So இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அது ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ நான் வேகமாக பாருங்கள், இந்த வீடியோவை பார்த்துடலாம். உலகின் மிக குள்ளமான கணேஷ் பயிரை எங்கே நியமிக்கப்பட்டிருக்காரு? குஜராத்தில் வந்து மருத்துவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இந்தியாவில் இரண்டாவது செயற்கை பவளப்பாறை வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரைசிங் சன் அப்படின்றது தங்க கடத்தலை தடுக்கிறதுக்கான திட்டம். தெலுங்கானா மாநிலத்தோட பொறுப்பு ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் சி பி ராதாகிருஷ்ணன். இந்தியாவோட மிக நீளமான கம்பியோட தொங்கும் பாலம் வந்து குஜராத்தில் ஸ்டார்ட் பண்ணி குஜராத்தில் தொடங்கியிருக்காங்க. ஐஎன்எஸ் ஜடா ஜடாய் தளம் வந்து மினிகாய் தீவில் தொடங்கப்பட்டிருக்கு. கோடைக்கால ஒலிம்பிக் போட்டி இந்திய அணியின் தலைமை பொறுப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா மோரிகாம். உலகின் மிக நீளமான இரட்டை வழிப்பாதை கொண்ட சுரங்கப்பாதை எங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில் திறந்திருக்காங்க. எம்டிபிவிஏசி என்பது எதனுடன் தொடர்புடையதுன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா காசநோயுடன் தொடர்புடையது. மரணத்திற்கு உதவுதலை சட்டமாக்கிய நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் இந்தியாவின் வேலைவாய்ப்பின்மை விகிதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஒன்று. இந்திராவந்தி நடவடிக்கை எதனுடன் தொடர்புடையது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அதன் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். Thank you guys. யாருன்னா புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.